வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ இருக்கும் பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏழு ஐம்பத்தஞ்சு. வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் சரியான கூட்டம் இன்னைக்கு. பொது தரிசனம் மற்றும் விரைவு தரிசனம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களை யார் தரிசனம் பண்ணுவோம்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் நட சாத்துற வரைக்கும் நல் நல்ல கூட்டமாக தான் இருக்கும் கோயிலில். இப்போ இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இதோட சரியான கூட்டமாக இருக்கும் நாளைக்கு. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கும், செம்ம கூட்டமாக இருக்கும் நாளைக்கு. இது போக நட திறந்து நாளைக்கான செயல்படுற நேரம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நாளைக்கான செயல்படுற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு நட திறப்பாகுதுன்னா நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. நாலு மணிக்கு நட திறப்பாகுதுன்னா மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுமாதிரி மொட்டை போட்டு செயல்படுற நேரமும் கேட்டிருந்தாங்க. மொட்டை போடுற செயல்படுற நேரம் வந்து எப்பயுமே திருவிழா நாட்கள், விசேஷ நாட்கள், எல்லா நாட்களும் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலை நாலு மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொட்டை போடுற நேரம் வந்து செயல்படும். அதுபோக காது குத்துற இடம் வந்து என்ன டைம் டு என்ன டைம் வந்து செயல்படும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மொட்டை போகிற இடமும் காது குத்துற இடமும் பக்கத்து பக்கத்து தான் நம்ம லென்த்தி வீடியோவும் போட்டிருப்போம். காது குத்துற இடங்க சாரி காது குத்துறதுக்கு என்ன டைம் சொல்லி கேட்டிங்கன்னா காலையில் ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும். கட்டணமாக வந்து ஒரு நபருக்கு வந்து நீங்கள் ஐம்பது ரூபா செலுத்தணும். இது போக நம்மளோட சேனலில் குழந்தைங்களான உங்கள் மழலை செல்வங்களான உங்கள் குழந்தைங்களான பிறந்த தினத்தை வந்து டெய்லி வந்து வீடியோவாக பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்கள் குழந்தைங்களோட ஃபோட்டோஸும் தென் வந்து பிறந்த தினமும் வீடியோஸாக வரணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, உங்கள் குழந்தையோட பேர், அதுக்கப்புறம் பிறந்த தினம், அப்புறம் நீங்கள் எந்த ஊர், அப்புறம் குழந்தையோட அம்மா அப்பா குழந்தையோட அம்மா அப்பா பேர், இது எல்லாமே வந்து எனக்கு டீட்டெயில்ஸாக டீட்டெயிலாக வந்து டெய்லி நான் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நான் வீடியோ சாரி வீடியோவில் வந்து வாட்ஸ்அப் நம்பரை வந்து டெய்லி நான் போடுவேன். அதில் வந்து நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து குழந்தைங்களோட பிறந்த நாளுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி அனுப்பிச்சு வைங்க. அப்படின்னா தான் நான் வீடியோவை பப்ளிஷ் பண்ண முடியும். அதே மாதிரி நேற்று வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் வழியில் வந்து சீனியர் சிட்டிசன்ஸு, அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள், அதுக்கப்புறம் ஒரு வயசு கீழே உள்ள குழந்தைங்களை கூட்டு வர்றீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து டேக் கட்டிட்டு தான் போகணும்னு சொல்லி தரிசனம் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லியிருப்பேன். நிறைய பேர் கேட்குறாங்க டேக் கட்டிட்டு தான் போகணுமான்னு சொல்லி. நிறைய அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டாங்க. கண்டிப்பாக வந்து டேக் கட்டினா தான் வந்து உங்களை தரிசனம் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகனுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வர எனக்கு ஒரு லைக் அப் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னதான் டெய்லி உணவு கொடுக்குறனால வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் பேசுகிற டைம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து டு பதினொன்று தான் அவைலபிள் இருப்பேன். காலையில் டென் டு லெவன் தான் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் கூப்பிடுங்க. ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ எனக்கு மெசேஜ் பண்ணாதீங்க. என்ன சந்தேகம்னா பத்து டு பதினொன்றுக்குள்ள வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.